அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். நினச்ச நேரம் புதினா மல்லிலாம் ஓடி போய் வாங்க முடிய மாட்டேங்குது, கிடைக்கவும் மாட்டேங்குது. அப்போ வீட்டில் சின்ன பசங்க கிடையாது, எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கனால அவங்க வாங்குகிற டைமில் தான் சில நேரத்தில் இருக்குது, சில நேரத்தில் இருக்க மாட்டேங்குது. அதனால இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி என்ன பண்ணிடலாம், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு யூஸ் ஆகும். ஆனால் வந்து அந்த ஸ்டோரும் நமக்கு வந்து ரொம்ப நாள்லாம் வச்சுருக்க முடியாது, ஒரு வாரம் தான் வைக்க முடியும். இப்போ நம்ம ஒரு பேக்கேஜ் பண்ணி என்ன வச்சாலுமே ஒரு வாரம் பத்து நாள் தான் வச்சுக்க முடியும். ஆனால் இது எவ்வளோ நாள், ஒரு வருஷமோ ஆறு மாதம் ஆனாலும் நம்ம நல்லா பத்திரமா வச்சுக்கணுன்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். நான் என்ன பண்ணிட்டேன், புதினாவை வாங்கி, புதினா இந்த பாருங்கள் மல்லி, இது எல்லாத்தையுமே வாங்கி இந்த மாதிரி நல்லா சுத்தமாக மண் போக அலசிட்டேன். அலசி கூடையில் அள்ளி வச்சு தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு, அதுக்கப்புறம் நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா காட்டன் துணியில் போட்டு அந்த ஈரத்தை பூரா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்களேன், ஒரு ஈரம் கூட இல்லை அந்த இதில். இப்படி தட்டில் வந்து பிளேட்டில் நல்லா வந்து காய போட்டுட்டேன். இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு வெயிலில் காய வச்சா தூசி அந்த மாதிரி ஏதாவது பட்டுரும் அப்படின்னு நமக்கு ஒரு இது இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ பனிக்காலம்னால வெயிலும் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் நம்ம சாதாரணமாக வீட்டு ஃபேன் காற்றுலையே நிழல்லே காய வச்சாலும் நமக்கு வந்து நல்லா காய தான் போகுது. நான் அந்த மாதிரி தான் இப்போ காய வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் மல்லி என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பாருங்கள் பொடியாக கட் பண்ணிகிட்ருக்கேன். பொடியாக கட் பண்ணி காய வைக்க போகிறேன். இப்போ நமக்கு அவசரத்துக்கு வந்து சாம்பாருக்கோ ரசத்துக்கோ ஏதாவது குழம்புகளுக்கு போட மல்லி கிடைக்க மாட்டேங்குது, டக்குன்னு போய் வாங்க மாதிரி இல்லை. அதனால் இந்த மாதிரி நல்லா சுத்தமாக அலசி ஈரம் போக தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து அவசரத்துக்கு போட யூஸ் ஆகும். நான் இப்போ அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஆறு மாதம் என்ன ஒரு வருஷம் கூட அது உங்களுக்கு நம்ம கெட்டே போகாது. வெளியவே போட்டு வச்சுருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். சரி, அந்த வாசனை போகுமானா கண்டிப்பாக போகாது, நல்லாயிருக்கும். நான் இது காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அது காஞ்சிக்கட்டும். நான் அது காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி எடுத்துரு நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ மல்லியையும் நம்ம மொத்தமாக வெட்டி காய வச்சாச்சு, புதினாவையும் காய வச்சாச்சு. ரெண்டும் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்றதை உங்களுக்கு ரெண்டு நாள் வந்து நல்லா இணல்லையே, அதாவது வீட்டுக்குள்ளே சும்மா ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சாச்சு பாருங்கள். இது புதினா, இங்கே பாருங்கள், இது மல்லி, ரெண்டுமே நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி எதுவும் வைக்கக்கூடாது.
நம்ம என்ன பண்ணிடலாம், ஏன்னா இது வந்து நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கணும். ஆறு மாதம் இல்லை, ஒரு வருஷம் கூட ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் லைட்டு வெயில், இந்த காலத்தில் லேசாக தான் வெயில் அடிக்குது. அந்த ஒரு மணி நேரம் லைட்டு வெயிலில் மட்டும் லேசாக வச்சிடுங்க. ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லை. கரெக்டாக ஒன் ஹவர் இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த வெயிலில் வச்சு எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து அந்த சூரிய ஒளி பட்டுறனால இன்னும் வந்து நல்லாயிருக்கும். அது கூட பாருங்களேன், வீட்டுக்குள்ளே இருக்கையில் ஒரு மாதிரி நொசு நொசுன்னு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்களேன், இந்த பாருங்கள், இப்படி கை வச்சோடனே அப்படியே தூளாகுது, ஒரு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதை பார்த்தீங்களா, இந்த இப்படி கையில் போட்டு நசுக்குனாலே அப்படியே தூள் மாதிரி ஆயிடுது. இப்போ நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவையான பொரியலோ குழம்போ கூட்டுங்க, அதுக்கப்புறம் ரசம் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இது வந்து நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, வெளியவே வைக்கலாம், கெட்டெல்லாம் போகாது, அது பாட்டுக்கு இருக்கும். இந்த பாருங்கள், இதையும் அதே மாதிரி தான் பண்ணுறேன். இது நம்ம அந்த புதினாவை என்ன பண்ணலாம் தெரியுமா, நம்ம பிரியாணிக்கு போடலாம், நெய்ச்சோறுக்கு போடலாம், குஸ்காவுக்கு போடலாம், எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு போட்டோம்னா இன்னும் நல்ல வாசனை அடிக்கும். இப்போ நம்ம பச்சை புதினா போடுறோம் பார்த்தீங்களா, அதே வாசனை, அதை விட நல்ல வாசனையே இதில் கிடைக்கும். நம்ம அந்த தூள் போட்டாலே போதும். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த நம்ம கா பச்சை போடுறத விட இந்த மாதிரி காய வச்சு நம்ம போட்டு நம்ம தூள் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டோன்னா, நான் செஞ்சுருக்கேன் அந்த குஸ்காலாம் செய்வேன், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாதிரி அந்த வாசனை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அழகாக கையிலே நம்ம இது மிக்சிலலாம் நம்ம தூள் பண்ணல, இப்படி இப்படி பிசைஞ்சாலே அப்படியே அழகாக தூள் ஆயிடுது பாருங்கள். என்ன மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான். நம்ம இதை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இது பாருங்கள், பாட்டிலில் இப்போ ஸ்டோர் பண்ணியாச்சு. இது புதினா, இது வந்து கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி வந்து இப்போ வந்து இதை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கும் நம்ம வந்து இடம் வந்து ரொம்ப இதாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், இப் எப்படின்னா இது மூணு கட்டு கொத்தமல்லி ஒரு குட்டி பாட்டிலில் அரை பாட்டில் தான் வந்திருக்கு, நல்லா அடங்கிருச்சு. நமக்கு வந்து சோறு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கவும் நிறைய பெரிய இடம் தேவையில்லை, நமக்கு இது நிறைய அடங்கிடுது. நம்ம எப்போ வேணாலும் என்ன பண்ணிடலாம், குழம்பு கூட்டு ரசம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சிட்டிக்கு எடு அளவு எடுத்து போட்டால் போதும். இது வந்து நாலு கட்டு புதினா, நாலு கட்டு புதினா பார்த்திங்களா, இவ்வளோ தான் வந்திருக்கு. நமக்கு வந்து ஸ்டோரேஜும் நமக்கு கம்மியாக போயிடுது. அதே மாதிரி எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நான் அதுக்காக இதுவே எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுவேன்னு கிடையாது. அதாவது எனக்கு கிடைக்காத சமயங்களில் நான் என்ன பண்ணிடுவேன், இந்த புதினாவையும் இந்த மல்லியும் எடுத்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். இயற்கையில் நான் வந்து பச்சை இதே போட்டுக்குவேன். நமக்கு எப்போல்லாம் வந்து ஆள் வாங்க ஆள் இல்லாமல் இருக்கோ அந்த சமயத்தில் என்ன பண்ணிடுவேன், நான் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். வீட்டில் இப்போ இல்லை கருவேப்பிலை இல்லை, ஆனால் வீட்டுக்கு இப்போ போய் வாங்கிட்டு வர ஆள் கிடையாது. அந்த அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணிடுவேன், நான் இந்த மாதிரி புதினாவும் மல்லியும் எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்குவேன். நீங்களும் இது போல் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. வெயில் வேணும்னு அவசியம் இல்லை. நம்ம நிழல்லே காய வச்சு எடுத்தாச்சு. நம்ம சும்மா இந்த சூரிய ஒளி படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வெயிலில் வச்சு எடுத்தோம். அது எப்படி வந்திருக்கு பாருங்கள், அழகாக கையை வச்சு இது பண்ணாலே சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் இது போல் கண்டிப்பாக செஞ்சு யூஸ், உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கம்மி விலையில மொத்தமாக கிடைக்கிது. அப்போ கூட இந்த மாதிரி வாங்கி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி இதாக இருக்கும். விலை ஜாஸ்தியான நேரத்தில் கூட நம்ம இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். நமக்கு ரொம்ப பயனுள்ளது. இப்போது கொத்தமல்லி கருவேப்பிலலாம் ரொம்ப ஜாஸ்தியான விலையாக இருக்கையில் நம்ம கம்மி விலையில் இந்த மாதிரி வாங்கி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு கண்டிப்பாக பயனடைங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.